இயேசு கிறிஸ்துவின் வருகை உலக மக்களுக்கு ஒரு திருடன் வருவது போல இருக்கும். அவர்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கும், முன்னறிவிப்பில்லாததாக, எதிர்பாராத ஒரு காரியமாக, அது அவர்களுக்கு ஒரு ரகசியமாகவே இருக்கும். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளுக்கு, சபைக்கு எப்படி இருக்கும் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் இதை விளக்கும் பொழுது ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் ஆறு. தயவு செய்து எல்லாரும் வேதத்தை எடுத்து கொஞ்சம் வாசித்து பாருங்க. ரொம்ப அருமையான வசனம், நம்ம கவனிக்க வேண்டிய வசனம். இரண்டாம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். இரவில் திருடன் வருகிற விதமாய் கர்த்தருடைய நாள் வரும் என்று நீங்களே நன்றாய் அறிந்திருக்கிறீர்கள். இங்க இயேசு சொன்ன வார்த்தையை மறுபடியும் அப்போஸ்தலனாகிய பவுல் பயன்படுத்தி, இயேசு எப்படி வருவாரா? திருடன் வருகிற விதமாய் அவர் வருவார் என்று சொல்லிவிட்டு, சமாதானமும் சௌக்கியமும் உண்டென்று அவர்கள் சொல்லும் பொழுது கர்ப்பவதி ஆனவளுக்கு வேதனை வருகிறது போல அழிவு சடுதியாய் அவர்கள் மேல் வரும், அவர்கள் தப்பி போவதில்லை. இங்க ரொம்ப ஒரு டிஸ்டிங்ஷன் கொடுக்கிறார். அழிவு சடுதியாய் வருவது அப்படின்றது நமக்கு இல்ல, யாருக்கு? இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவரை பின்பற்றாத உலக மக்கள் மேல் இது வரும், சடுதியாக வரும். இப்ப நாலாம் வசனத்துல ரொம்ப அழகா அதை விளக்குகிறார் பாருங்க. சகோதரரே, அந்த நாள் திருடனை போல உங்களை பிடித்துக் கொள்ளத்தக்கதாக நீங்கள் அந்தகாரத்தில் இருக்கிறவர்கள் அல்லவே. அப்படின்னா அர்த்தம் என்ன? உலக மக்களுக்கு திருடன் வந்தது போல இருக்கும். ஆனா நீங்க அந்தகாரத்தில் இருக்கிறவங்கள, ஒரு காலத்துல அந்தகாரத்தில் இருந்தீங்க, இப்ப ஆச்சரியமான வெளிச்சத்துக்குள்ள நீங்க வந்துட்டீங்க. உங்களுக்கு அது எப்படி இருக்காதுன்னு சொன்னா, திருடன் வந்து கொள்ளையடிச்சிட்டு போனது போல அதிர்ச்சியாக அது இருக்காது. ஏனென்றால் நீங்க அந்தகாரத்திலிருந்து வெளிச்சத்திற்குள் வந்துட்டீங்க. ஐந்தாம் வசனத்துல விளக்குகிறார், நீங்கள் எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமாய் இருக்கிறீர்கள். நாம் இரவுக்கும் இருளுக்கும் உள்ளானவர்கள் அல்லவே. ஆகையால் மற்றவர்கள் தூங்குகிறது போல நாம் தூங்காமல் விழித்து கொண்டு தெளிந்தவர்களாய் இருக்க கடவோம். நல்லா கவனிங்க, இந்த திருடனை போல அதிர்ச்சி ஊட்டும் வகையிலே திடீரென்று இயேசுவின் வருகை வரும் என்று உலகத்துக்கு வந்து ஒரு அதிர்ச்சியா இருக்கலாம். ஆனா ஒரு தேவனுடைய பிள்ளை, இயேசுவின் வெளிச்சத்தில் நடக்கிற பிள்ளைக்கு இது அதிர்ச்சி அல்ல. ஏன் தெரியுமா? இந்த நாளுக்காக அவன் விழித்திருந்து காத்திருக்கிறான். அல்லேலூயா. திருடன் இன்ன நேரத்திலே வருவான் என்று ஒருவன் அறிந்திருந்தால் அவன் என்ன செய்வான்னா, விழித்திருந்து தன் வீட்டை கண்ணமிட ஒட்டாதிருப்பான். அப்போ ஒரு தேவனுடைய சபையானது நடக்கும் சம்பவங்களால் அவன் சுதாரித்துக் கொண்டு கர்த்தருடைய வருகை வரப்போகிறது என்று அவன் அறிந்து அவன் விழிப்புள்ளவனா இருக்கிறபடியால் அவன் அதிர்ச்சி அடைய மாட்டான். இயேசு கிறிஸ்து ஒரு திருடனாக பார்க்க மாட்டான். இயேசு கிறிஸ்துவை தன்னை வரவேற்க வந்த இரட்சகராக அவன் பார்ப்பான். அல்லேலூயா. அப்போ நமக்குள்ள ஒரு எதிர்பார்ப்பு, அதனாலதான் உங்க எதிர்பார்ப்பை நீங்க அறிவிக்கிறீங்களேன்னு சொல்லி பார்க்கிறோம். இன்னைக்கு அநேக சபையாரு கூட இயேசுவினுடைய வருகையின் காலத்திலே தேவ சபைக்கு தேவன் வெளிப்படுத்தியிருக்கிற ரகசியங்களை அநேகர் அறியாமல் இருப்பது மிக வேதனை.